வணக்கம் santhu vikki cars சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம santhu vikki cars எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேல மகிழ்வண்ணநாதபுரம்ன்ற ஊரில் தான் இருக்குது. நம்ம கார் கன்சல்ட்டில் பார்த்தீங்கன்னா 5 சீட்ரு 7 சீட்ரு நிறைய வண்டிகள் இருக்குது. அதில் இப்போ ரீசெண்டாக வந்த வண்டிகளோட அப்டேட்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் அல்டோங்க, அல்டோ 800. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2016. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 48,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பாருங்கள், ஒரு 80% மேலேயே இருக்கும். வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்க. வண்டி வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட் கவர்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நியூ சீட் கவர்ஸ் தான் போட்டிருக்காங்க. அப்படியே ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். வண்டி ஃப்ரண்ட் ரெண்டுமே பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. ஏசி எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த 2016 மாடல் அல்டோவுக்கு நம்ம santhu vikki cars code பண்ணியிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,70,000 மட்டும்தாங்க. இந்த வண்டி ஃபினான்ஸ் ஆப்ஷனும் இருக்குங்க. அடுத்தது நம்ம santhu vikki cars பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2011. இந்த வண்டியில் ஓனர் பார்த்தீங்கன்னா 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வெல் நீட்னஸாக இருக்கும். மேஜரான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்கும். இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. உங்களுக்கு மைலேஜ் லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் கொடுக்கும். வண்டியோட இன்டீரியர் பாருங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறேன் பாருங்கள். வண்டி சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்கும். 2011 மாடல் டாடா இண்டிகோ டீசல் வேரியண்ட்டுக்கு நம்ம santhu vikki cars code பண்ணியிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1,15,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம santhu vikki cars பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் தாங்க. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ஹை ரேஞ்சு 2017 மாடல். இந்த வண்டிக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 17. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டியை பாருங்கள், வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட டயர்ஸ் எல்லாமே ஒரு 70% மேலேயே இருக்கும். வண்டியோட பேக் சைடு வியூ காட்டுறோம் பாருங்கள். வண்டியில் மேஜரான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்கும். ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே பவர் விண்டோ வந்துடும். பேக் சைடு மட்டும் மேனுவலுங்க. இந்த 2017 மாடல் டட்சன் ரெடிகோ ப்ளஸுக்கு நம்ம santhu vikki cars code பண்ணியிருக்க ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,95,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம santhu vikki cars பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2016. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்குது. இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டிங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பாருங்கள். ஃப்ரண்ட்டு ஒரு 80%, பேக் ஒரு 80% இருக்கும். வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். அப்படியே வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். இந்த வண்டியில் 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். வண்டியோட சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டணும் பாருங்கள். AC, power steering, power window, air bags முதல்ல.
இந்த 2016 மாடல் ஃபோர்டு ஃபியோ பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு உங்களுக்கு 20 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,60,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, அதுவுமே பார்த்து அனுசரித்து கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடல். ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை பாருங்கள், பிளாக் கலரு, வெல் நீட்னஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டயர்ஸ் எல்லாமே நியூ டயர்ஸுங்க. 4 டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள் அப்படியே. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட். இந்த வண்டிக்கு எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா 27 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு 4 மாதத்துக்கு உங்களுக்கு கரண்டில் இருங்க. வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள். அப்படியே ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ பாருங்கள். இந்த வண்டியில் ஏசி மொக்கண்டு எல்லாமே வெல் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த 2007 ஹுண்டாய் சாண்ட்ரோக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,55,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம சந்துக்கி கார்ஸை பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா சவர்லெட் ஏவியோங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலு. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்கள். வண்டியோட டயர்ஸ் எல்லாமே ஒரு 60% அந்த ரேஞ்சில் இருக்குங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். அப்படியே ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். வண்டி நாலுமே பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த 2010 சவர்லெட் ஏவியோக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1,35,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி என்ன பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டுங்க. இருக்கிற இந்த வண்டி தான் லோ பட்ஜெட்டு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2000 மாடலு. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்டர் லுக்லாம் பாருங்கள். இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் தான். வண்டியோட டயர்ஸ் எல்லாமே ஒரு 60% மேலேயே இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள். இந்த 2000 மாடல் சாண்ட்ரோவுக்கு இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டிங்க. இந்த வண்டியில் பவர் விண்டோ வராது, பவர் ஸ்டேரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 68,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்தது நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கோடா சூப்பருங்க. சூப்பர். இந்த வண்டியை பாருங்கள், ஒரு லக்ஸரியான லுக் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனுங்க.
பெட்ரோலா டீசலா?
இந்த வண்டி ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. வண்டியோட பேக் சைட்லாம் பாருங்கள், வெல் நீட்னஸாக இருக்கும். இந்த வண்டிக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2029 வரைக்கும் லைவில் இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டும் பாருங்கள். AC, power steering, power window, automatic gear வெஹிக்கிள்ங்க. Air bags எல்லாமே வந்துடும். இந்த 2009 மாடல் சூப்பர் அப்புக்கு நம்ம சந்துக்கி கார்ஸை கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,18,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.